அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. DTCP approved plot. அகலம் 45, நீளம் 30ன்னு சொல்லிட்டு மொத்தம் 1350 சதுரடி இருக்குது. சதுரடி ரேட்டு 850 ரூபா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். வடக்கு பார்த்தமான தான். DTCP approved plot. Mayiladuthurai யிலேருந்து கரெக்டாக ஒரு 7லேருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. சோழம்பேட்டை பக்கத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடமும் அமைந்துள்ளது. நகர் பிரிவில் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். மாப்படுகையிலேருந்து கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் அமைந்துள்ளது. பெருமாள் கோயில்லாம் பக்கத்துலேயே இருக்குது. ரோடுலேருந்து கரெக்டாக ஒரு 200 மீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த லேஅவுட் அமைந்துள்ளது. குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. mayiladuthurai டு அணக்கரை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 300 மீட்டர் தொலைவில் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல பிளாட்டு. உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. இபி சர்வீஸ் லைன் எல்லாமும் பக்கத்துலேயே அமைந்துள்ளது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசியை தொடர்புங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதேமாரி வாடகைக்கு, போக்கியத்துக்கு, கமர்ஷியலாக விடணுங்கிறவங்களும் சரி, தேவைப்படுறவங்களும் நம்ம தொலைபேசியை தொடர்புங்க. அதேமாரி இடம் வாங்குறது விற்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசியை தொடர்புங்க. நம்மளால் முடிஞ்ச கிளாரிஃபிகேஷன் கொடுப்போம். நல்ல சேஃப்டியான ஏரியாவும் இருக்குது. வீடும் பக்கத்து பக்கத்தில் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.